பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், பிரதமரின் அர்ப்பணிப்பு தேசிய மற்றும் உலகளாவிய மேடைகளில் தமிழ் மொழி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் தமிழை அதன் நீண்டகால வரலாற்று பெருமை மற்றும் கலாச்சார மேன்மையின் சரியான இடத்திற்கு மீட்டெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆடி திருவாதிரை விழாவில் நடத்தப்பட்ட சோழ பேரரசின் பிரம்மாண்டமான 1000 ஆண்டு கொண்டாட்டங்கள் தமிழ்நாட்டின் பெருமைமிக்க பாரம்பரியத்தையும் பாரதத்தின் ஆன்மீக மற்றும் கலாச்சார தொடர்ச்சியில் அதன் முக்கிய பங்கையும் மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார்.
He has immense love for Tamil language and culture. No leader before Modi has done so much for the preservation, promotion, and glorification of Tamil language, Tamil heritage, and Tamil culture. Restoration of the sacred Sengol, which was a crucial instrument and historic witness to the transfer of power from the British to independent Bharat, to its place of pride in the new parliament. Establishing Thiruvalluvar Cultural Center in Singapore, Thiruvalluvar chairs in universities in Malaysia and United States, translating Thirukkural in all Bharatiya languages as well as several foreign languages, promoting Tamil language in foreign countries, setting up Subramania Bharati Chair in Banaras Hindu University, building a state-of-the-art facility and research center for Central Institute of Classical Tamil in Chennai, celebrating Kashi Tamil Sangamam every year, Saurashtra Tamil Sangamam, celebrating with grandeur 1000th birth anniversary of the great Chola king Rajendra Chola, an initiative to build grand statues of Raja Raja Chola and Rajendra Chola are some of the examples.
மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் வளர்ச்சியை தன்னிகரற்ற நிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எளிய மக்களின் நலன், விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்று அனைத்து வகையிலும் நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் சென்றதன் மூலம் நாட்டின் பிரதமர்களில் தனித்துவமிக்கவராகவும் விஸ்வ குருவாகவும் மோடி செயல்பட்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பழம்பெரும் புகழ் கொண்ட நம்முடைய நாட்டை திறம்பட ஆட்சி செய்து வரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாட்டு மக்கள் அனைவரது சார்பாகவும் தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.